தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றம் மட்டுமல்லாமல் பீகார் மக்களினுடைய வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் பங்கெடுக்கக்கூடிய ஒரு முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது அவர் அந்த மாநிலத்துக்கு போறது அப்படின்றது சரியான ஒரு போக்கா இருக்கும். அல்ல, பீகார்ல நடக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது ரொம்பவும் கவனமான ஒரு தேர்தல். ஏன்னா அங்க வந்து எந்த மாதிரியான குளறுபடிகள் பண்றாங்களோ அதனுடைய எதிரொலி மற்ற மாநிலங்கள்லையும் வரும் அப்படின்றதுக்காக தான் ஏன் இப்போ எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா மகாராஷ்டிரால என்ன நடந்தது, பீகார் தான் இப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய டார்கெட். இந்த டார்கெட்லையும் நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே ஆட்சி அப்படின்னு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? இல்லை, அவரை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. ஏன்னா அவர் வந்து பச்சோந்திக்கே டஃப் கொடுக்குறாள். ஒருவேளை அவருக்கு வேற மாதிரியான ஒரு தோல்வி, கவலையே படாம நேரடியாக இந்த பக்கம் வந்துடுவாரு. அதனால பல்டிகுமார் என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவர் தன்னை சரியாக வந்து பாதுகாத்து கொள்வார். ஒரு உள்துறை அமைச்சர் இந்த அளவுக்கு பேசியது என்பது உலக அரங்கில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய தலைகுனிவு. இந்த அளவுக்கு ஒரு மலிவான அரசியலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு ஒரு ரொம்ப முக்கியமான தேர்தல். இதுக்கப்புறம் அவர் என்ன நிலைப்பாடை எடுப்பார், அதனால் பல்வேறு குழப்பங்கள் பீகார் தேர்தலில். 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம். ராகுல் காந்தி அவர்கள் அங்கே நடந்து வாக்கு திருட்டு குறித்து ஒரு பேரணி போகிறாரு. முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அந்த பேரணியில் கலந்துக்கிறாரு. இந்த பேரணியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு ஒரு பழமொழி. அந்த மாதிரி தம்பி ராகுல் காந்தி அவர்கள் நடத்தக்கூடிய பேரணியில் அண்ணனாக சகோதரனாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் MK Stalin கலந்துக்கிறார். இது ரொம்ப சாதாரணமாக இருக்குது, இது ஒரு எமோஷ்னல் பாண்டிங்காக இருக்குது. ஆனால் இதை தாண்டி மற்ற மாநிலத்தினுடைய முதல்வர்களும் மற்ற கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர்களும் அங்கே போய் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய செயல்பாடினுடைய தீவிரத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு ஜனநாயகம் அப்படின்றதே தேர்தலை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த தேர்தலில் மக்கள் அளிக்கக்கூடிய வாக்குகளை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த மக்களே ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு எடுத்தா இதை எங்கே போய் சொல்கிறது? தேர்தல் ஆணையத்தினுடைய பணி என்னன்னா, யாருக்கெல்லாம் 18 வயசு முடிஞ்சிருச்சோ, யாரெல்லாம் இந்த இந்திய குடிமகன்களோ அவங்க எல்லாருக்கும் வாக்கு போடுறதுக்கான உரிமையை கொடுக்க வேண்டும். அதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு பணி. ஆனால் அதை விட்டுட்டு கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதைத்தான் வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையம் பண்ணிட்டு இருக்கு. அப்போ தேர்தல் ஆணையம் என்பது ஒரு கூட்டணி கட்சியா அல்லது வந்து இண்டிபெண்டான ஒரு அமைப்பா? புரியல நமக்கு. அப்போ இவங்க என்னதான் சொல்ல வராங்க? அப்போ இவங்க இத்தனை வருஷமா மிகப்பெரிய ஜனநாயகம்னு சொல்லக்கூடிய இந்த இந்திய நாட்டை இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி மாத்திட்டாங்க இல்லையா?
இந்த சூழல்ல தான் இன்னைக்கு இந்தியாவே முழிச்சிச்சு, ஒரு விழிப்புணர்வு பெற்றாச்சு. அதனால பீகார்ல நடக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது ரொம்பவும் கவனமான ஒரு தேர்தல். ஏன்னா அங்க வந்து எந்த மாதிரியான குளறுபடிகள் பண்றாங்களோ அதனுடைய எதிரொலி மற்ற மாநிலங்கள்லையும் வரும் அப்படின்றதுக்காக தான் மற்றவங்க வந்துட்டு அவ்வளோ பதற்றத்தோடு அங்கே போய் பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதனால இந்த இந்தியா கூட்டணி அப்படின்றதுக்கு முதல் முதல்ல வித்திட்ட அல்லது அந்த இந்தியா கூட்டணியை இன்னைக்கு வரைக்கும் கட்டுக்கோப்பு கொலையாம வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அங்க போறதுல எந்த விதமான தப்பா பார்க்க வேண்டியதோ வித்தியாசமா பார்க்க வேண்டியதோ எதுவுமே கிடையாது. இப்போ அங்க போறதன் வழியாக என்ன கிடைக்கும்? அப்போ இந்த இந்தியா கூட்டணியில நாங்க எல்லாரும் இருக்கிறோம். இந்த கூட்டணியில இது வரைக்கும் எந்த விதமான சிதைவு ஏற்படலை. இந்த கூட்டணியில இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த வாக்குகள் மீது ஒரு அக்கறை ஏற்பட்டிருக்கு. அதனால இங்க நிச்சயமாக ஒரு ஏமாற்று வேலை நடந்தது அப்படின்னா அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமை நான் எங்க எல்லாருக்கும் உண்டு அப்படின்றதான் கொண்டு வந்து காட்டுறாங்க. இந்த சூழல்ல இன்னொருத்தர் ஒருத்தர் குரல் கொடுக்குறார், நீங்க வந்துட்டா போச்சா, நீங்க ஓட்டுகளை பத்தி கேட்டா போச்சா, உண்மையிலேயே இங்க என்ன தெரியுமா பிரச்சனை, பீகார் மக்களுக்கு கல்வி கிடையாது, பீகார் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பீகார் மக்கள் இங்க இருந்து புலம்பெயர்ந்து போறாங்க அப்படின்னு ரொம்ப அந்த மாநிலத்துக்கு வந்து கரிசனமா கேட்குற மாதிரியே கேட்குறாரு. நான் என்ன கேட்குறேன், பீகார் மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே இன்னும் மேல வடக்கு நோக்கி போறாங்களா இல்ல கீழே தெற்கு நோக்கி வராங்களா? தெற்கு நோக்கி தான் வராங்க. அப்போ தெற்கு நோக்கி வராங்கன்னா அவங்களுடைய வேலைக்கான உத்தரவாதத்தையும் பாதுகாப்பையும் யார் கொடுக்குறாங்க? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இவங்க எல்லாரும் தானே கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியில அக்கறை நமக்கும் இருக்கே, அந்த முன்னேற்றத்துல நமக்கான பங்கும் இருக்கு இல்லையா? அப்போ அந்த மக்கள் இங்க வந்து வேலை பார்க்கும் பொழுது நம்முடைய முதல்வர் அந்த பீகார் மாநிலத்துல அல்லது வந்து இந்தி பேசக்கூடிய மாநிலத்துல இருந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்தி சொல்லிக் கொடுப்பதற்காகவும் ஒரு ஆசிரியர் நியமிக்கப்பட்டிருக்கார். எப்படி வந்து நம் தாய்மொழியாகிய தமிழை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோமோ அதை போல அவர்களுடைய மொழியாக இருக்கக்கூடிய இந்திய வந்து அவங்க படிச்சிருக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடும் அரசு பள்ளிக்கூடத்துல இருக்கு அப்படின்றதான் இங்க நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தியா அமையுது. அப்போ அந்த மக்களினுடைய தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றம் மட்டுமல்லாமல் பீகார் மக்களினுடைய வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலையும் பங்கெடுக்கக்கூடிய ஒரு முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது அவர் அந்த மாநிலத்துக்கு போறது அப்படின்றது சரியான ஒரு போக்கா இருக்கும்.
பீகாரை குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா ரேவந்த் ரெட்டி போறாரு, பல்வேறு மாநில முதல்வர்கள் அங்கே போய் அந்த பேரணியில் கலந்துக்கிறாங்க, ஸ்டாலின் அவர்களும் கலந்துக்கிறாரு. அதாவது இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் பீகாரில். இந்த வாக்கு திருட்டை நம்ம அம்பலப்படுத்தும் பொழுது மோடி எப்படி ஜெயிச்சாரு, அதாவது திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிச்சாரு அப்படின்னு நம்ம அம்பலப்படுத்தும் பொழுது பீகாருடைய தேர்தலில் அது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். அது இந்தியா கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கும் பொருட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குமா அவங்களுக்கு?
நம்ம வந்து ஜெயிக்கிறோம் அப்படின்றது அடுத்தது.
நம்ம இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை, இந்த இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கணும் அப்படின்றது ரொம்ப முதன்மையான ஒரு பணி. ஏன் இப்போ எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா மகாராஷ்டிரால என்ன நடந்தது, அங்கே எப்படி திடீர்னு ஒரு மாற்றம் நடந்தது, அங்கே எப்படி திடீர்னு வந்து பல ஆயிரம் லட்சக்கணக்கில் வந்துட்டு மக்கள் சேர்ந்தாங்க, வாக்காளர் மக்கள் எப்படி சேர்ந்தாங்க, எப்படி அங்கே வெற்றி கிடைச்சிது அப்படின்றத இன்னைக்கு ரொம்ப ஆழ அகலத்தோட ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி முடிச்சாச்சு. அப்போ இங்கெல்லாம் நம்ம வந்துட்டு விழிப்புணர்வு பெறாமல் இருந்துட்டோமே அப்படின்ற ஒரு தயக்கம், அப்படின்ற ஒரு மனநிலை எல்லாருக்கும் ஏற்பட்டுடுச்சு. அப்போது பீகார் தான் இப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய டார்கெட். இந்த டார்கெட்லையும் நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே ஆட்சி அப்படின்னு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒரு ஒரு மாநிலத்துக்குன்னு ஒரு ஒரு குணம் இருக்குது. நம்ம இடத்துல சொல்லும் பொழுது தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஒவ்வொரு மாநிலத்துக்கு அந்த மண்ணினுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தருடைய இயல்புகள் இருக்குது. அப்போ அந்த மண்ணுக்கு ஏற்ற கொள்கைகள் இல்லாமல் வேற கொள்கைகளை வந்து நீங்கள் சொல்லும் பொழுது அந்த மண்ணினுடைய மக்கள் என்ன ஆவாங்க? இது என்ன ஏஐயா, இது என்ன ரோபோவா, ஒரே மாதிரி எல்லாத்தையும் வார்த்தை எடுப்பதற்கு அது சாத்தியமே இல்லை. ஒரே வீட்டில் ரெண்டு பிள்ளைகள் பிறந்திருந்தாலும் ரெண்டு பிள்ளைகளும் வேற வேற மாதிரி தான் இருப்பாங்க. அதான் அறிவியல், அதான் உண்மை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் இவங்க மகாராஷ்டிராவில் பெற்ற வெற்றி என்ன அப்படின்றது இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு சிரிப்பா சிரிச்சிடுச்சுன்றாங்க பாருங்க, அந்த மாதிரி தெரிஞ்சு போச்சு. இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம வந்துட்டு அமைதி காத்தோம் அப்படின்னா, இதுக்கு மேலேயும் நம்ம அங்கே போய் குரல் கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த நாட்டை யாராலுமே பாதுகாக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை, அப்படின்ற ஒரு மனநிலை எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்தாச்சு, எதிர்கட்சிகளுக்கு வந்தாச்சு. அதனால இப்போ நடக்கக்கூடிய இந்த பீகார் தேர்தலை ரொம்ப முக்கியமாக இந்த கண்ணில் விளக்கெண்ணை விட்டு பார்க்கறதுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொருத்தராக போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இருக்கிறோம், உங்களால் எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் இருக்கிறோம், உங்களால் எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் கூட்டணியில தான் இருக்கிறோம், நாங்கள் யாரும் கலைஞ்சு போகலை, இப்படி ஒரு தவறு நடந்தால் அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய நிலைமையில நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு ஒரே அணியில நிற்கிறோம் அப்படின்றது தான் சொல்லணும் அப்படின்னு தான் இவங்க எல்லாருமே வராங்க. அதுக்கப்புறமா வெற்றி, ஏன் வெற்றியை நோக்கி
நிதிஷ்குமாரோட நிலையை எப்படி பார்க்குறீங்க? இந்தியாவோட மொத்த தலைவர்கள் வந்துட்டாங்க, நம்ம மட்டும் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிறோம். அவர் என்ன யோசிப்பார்? நம்ம எப்படியாவது ஜெயிக்கக்கூடிய நிலைமை இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் நமக்கு எதிராக இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு நிலையில நிதிஷ்குமார் என்ன நிலைப்பாடு எடுப்பாருன்னு பார்க்க.
இல்லை, அவரை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. ஏன்னா அவர் வந்து பச்சோந்திக்கே டஃப் கொடுக்குறாள். ஒருவேளை அவருக்கு வேற மாதிரியான ஒரு தோல்வி இல்லை ரொம்ப அவரை வந்து சரியாக ட்ரீட் பண்ணாமல் ஒரு அவமானப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்தாருன்னா கவலையே படாமல் நேரடியாக இந்த பக்கம் வந்துடுவார். அதனால் அவரை பற்றி நீங்கள் வருத்தமே படாதீங்க. எப்போவுமே வந்துட்டு வலியது வாழும் அப்படின்னும் இல்லையா, அந்த மாதிரி எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி அடாப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய வாழ்க்கை முறை அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவரை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. அவர் அதுலேருந்து ஜெயிச்சு வந்துடுவார். அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன அப்படின்னா, ஜனநாயகமா சர்வாதிகாரமா? நமக்கு ஆரம்பத்தில் வந்து இந்தியா அடிமையா இந்தியா விடுதலையா அப்படின்னு இருந்து இல்லையா, இன்னைக்கு வந்து ஜனநாயகமா சர்வாதிகாரியா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கு. அதற்கு எதிரான ஒரு குரல், பாசிசத்துக்கு ஒரு எதிரான ஒரு குரலாகத்தான் எல்லாரும் ஒரே அணியில வந்து திரண்டு இருக்கிறாங்க. அதனால பல்டி குமார் என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அவர் தன்னை சரியாக வந்து பாதுகாத்து கொள்வார்.
குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதர்சன ரெட்டி அவர்களை அமித்ஷா அவர்கள் அவர் ஒரு நக்சலுக்கு ஆதரவான நிலையில் செயல்படுறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ஒரு அதிர்வலையை உண்டாக்கியிருக்கிறாங்க. இந்த 18 நீதிபதிகள் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அமித்ஷா அவர்களுடைய இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு உள்துறை அமைச்சர் இந்த அளவுக்கு விமர்சனம் பண்றது அப்படின்றது ரொம்ப துரதிருஷ்டம். அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு? உண்மையிலேயே நக்சல்னா யாரு? அந்த இடத்துல என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்தது? அதை பற்றியெல்லாம் கவலையே படாம, இல்லை அதை படிச்சுட்டும் புரிஞ்சுக்கலையா, இல்லை அதை புரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஒரு உள்துறை அமைச்சர் இந்த அளவுக்கு பேசியது என்பது உலக அரங்கில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய தலைகுனிவு. என்னதான் உங்களுடைய கட்சிக்கு வந்து நீங்கள் ஓட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக பிரச்சாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த அளவுக்கு ஒரு மலிவான அரசியலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எதை வந்து ரொம்ப பெருசாக பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால் நீதிமன்றம் தான். அப்போ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்கள் இந்த அளவுக்கு அவமதிக்கிறீங்க அப்படின்னா இது நீதிமன்றத்தை அவமதிக்கிற இடம் இல்லையா? ஒரு உள்துறை அமைச்சர் நீதிமன்றத்தை அவமதித்தால் அப்போ வந்து சட்டம் ஏற்றுக்குமா? ஒரு சாமானியன் தான் நீதிமன்றத்தை அவமதிக்க கூடாது, ஆனால் உள்துறை அமைச்சர் வந்து ஒரு நீதிமன்றத்தை அவமதிக்க முடியுமா? என்ன பேச்சு பாருங்களேன். அப்போ இவங்க கிட்ட வந்து நம்ம நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? தேர்தல் ஆணையத்துல அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்களே தலைமையில இருக்கிறாங்க இல்லையா? தேர்தல் ஆணையத்துல எதிர்கட்சியும் வந்துட்டு ஒரு பொறுப்புல இருக்கணும் அப்படின்றது முறை. அதையும் வந்து ஒழிச்சு கட்டிட்டு இவங்களே அதுக்கு வந்து பொறுப்புலையும் இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல எதிர்கட்சியில, அதாவது இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் ஒரு துணை குடியரசுத் தலைவரை நிறுத்தும் பொழுது அவர் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டா இதை வைக்கிறார் அப்படின்னு சொன்னா இந்த உள்துறை அமைச்சரை மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, அவருடைய ஒரு தீர்ப்புனால இன்று வரைக்கும் நக்சலை ஒழிக்க முடியாத இடத்துல இந்த அரசு இருக்கு, அந்த தீர்ப்பு தான் காரணம் அப்படிங்கிறாரு.
சரி, இப்போ இவங்க தான் நல்லபடியா தீர்ப்பு சொல்றவங்களாச்சே, மணிப்பூர்ல ஏன் இது வரைக்கும் கலவரம் ஒடுங்கல?
மணிப்பூர்ல இதுவரைக்கும் பிரதமர் போய் பார்த்து என்ன சொன்னார்? மணிப்பூர்ல உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை? அங்க வந்துட்டு யாருக்கும் யாருக்குமா பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? அது வந்து மக்களுக்கிடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா, அல்லது மதங்களுக்கிடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா, அல்லது வந்து பழங்குடியின மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையா? என்ன பிரச்சனை? அதுக்கு ஏன் இது வரைக்கும் தீர்வு காண முடியல? அங்க எந்த நக்சல் இருக்காங்க? அங்க யார் போய் தூண்டி விடுறாங்க? அங்க என்ன வந்து தீர்ப்பு வந்தது? யார் பதில் சொல்ல போறீங்க? யாராலுமே பதில் சொல்ல போறதில்ல. அப்போ வேணும்ட்டு தனக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய வேட்பாளரை இந்த அளவுக்கு வந்து நீங்க மலினமாக பேசுறீங்க அப்படின்னா நீங்க இருக்கக்கூடிய அந்த நாற்காலிக்கு முதல்ல நியாயம் பண்ணியிருக்கீங்களா? உள்துறை அமைச்சரா இருந்துட்டு இந்த மாதிரி முதல்ல பேசலாமா? ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து நீங்க இப்படி வந்து விமர்சனம் செய்யலாமா? ஒருவேளை உங்களுக்கு அந்த தீர்ப்புல வந்து உடன்பாடு இல்லைன்னா நீங்க மேல்முறையீடு செஞ்சிருக்கலாம் இல்லையா? அப்போ இதையெல்லாம் செய்யறதை விட்டுட்டு நீங்க அந்த தீர்ப்பை விமர்சனம் பண்றீங்க அப்படின்னா வரக்கூடிய சமூகம் யாரை பார்த்து கத்துக்கும்? உள்துறை அமைச்சரை பார்த்து அப்போ தீர்ப்புகளை வந்து விமர்சனம் செய்யலாம் போல இருக்கு, என்ன வேணாலும் விமர்சனம் செய்யலாம் போல இருக்கு அப்படின்னு தானே கத்துக்கும். அந்த தீர்ப்புல இருக்கக்கூடிய கருத்து என்ன? உண்மையிலேயே அவர் வந்து நக்சல் அந்த மாதிரியான மனிதர்களுக்கு அவர் வந்து தீர்ப்பு கொடுத்தாரான்னு கேட்டா இல்லை. அந்த அமைப்பையே வந்து ஒழிக்கணும். அவங்க என்ன ஒரு பேர் வச்சு ஒரு இயக்கமா தொடங்கி பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்களோ ஒட்டுமொத்தமாக அந்த இயக்கத்தையே தடை செய்ததுதான் அவருடைய தீர்ப்பு. அதை பத்தி புரிஞ்சுக்காம இவர் வந்துட்டு அந்த நபரை வந்துட்டு கேவலப்படுத்தணும், அந்த நபரை வந்து மற்றவர்கள் எதிரில் அவர் வந்துட்டு தீவிரவாதிக்கு ஆதரவாளவர் அப்படின்றத சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாரே தவிர அதுல எந்த விதமான உண்மையும் இல்லை. ஒருவேளை அது உண்மையாக இருந்திருந்தால் ஏன் வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் இந்த அளவுக்கு கடிதம் எழுத வேண்டிய அவசியம் என்ன இல்லையா? அப்போ இவருடைய குற்றச்சாட்டுல இவருடைய பேச்சுல எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இந்த அளவுக்கு வந்து இவங்க தீவிரவாதிகளை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு அமைதி பூங்காவாக இருந்த ஒரு மாநிலத்தை இன்னைக்கு வந்து ஒரு பற்றி எரியக்கூடிய காடா மாத்திருக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் இவங்க எந்த விதமான கவனமும் செலுத்தாம சும்மா போற போக்குல அடிச்சு விடுறதுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வேலையை ஒரு உள்துறை அமைச்சர் பேசக்கூடாது அப்படின்றதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
ஒருபுறம் வந்து விண்வெளிக்கு போனது அனுமன் தான் அப்படின்னு பாஜக சார்பில் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க. இன்னொரு புறம் ஸ்டாலின் அவர்கள் மாணவர்களோடு நெருங்கி போகிறார். இதை கம்பேரிசன் பண்ணி கூட சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்போவுமே ஒரு உருட்டுன்னு இருக்கும் பாருங்க, அந்த உருட்டுலேயே மகா உருட்டு யாருது அப்படின்னா பாஜக தான். முதல் முதல்ல விண்வெளிக்கு போனது வந்து அனுமன் அப்படின்னா நான் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி கேட்குறேன். அப்படின்னா அப்போது இந்த நாட்டில் விண்வெளி பற்றி அல்லது அறிவியல் பற்றி ரொம்ப பெரிய அறிவு இருந்திருக்கணும். அப்போது விமானத்தை யார் கண்டுபிடிச்சிருக்கணும்?
இவங்க வேணா இலக்கியங்களில் வந்து புஷ்பக விமானம் இருந்தது அப்படின்னு ஒரு உருட்டை வந்து உருட்டலாம், அதில் வந்து சொல்லப்பட்டு தான், இல்லைன்னு மறுக்கல. ஆனால் உண்மையிலேயே மக்கள் ஏறி போகக்கூடிய அளவுக்கு ஒரு விமானத்தை யார் கண்டுபிடிச்சிருக்கணும்? அவ்வளோ பழங்காலத்திலேயே உங்களுக்கு வந்து விண்வெளி பற்றிய ஒரு அறிவும் ஆராய்ச்சியும் இருந்திருந்தால் அப்போது விமானத்தை நீங்கள் தானே கண்டுபிடிச்சிருக்கணும். ஏன் கண்டுபிடிக்கல? இதை வச்சே எங்கே எது நடந்தாலும் அது எங்களோட தான். நம்ம வீட்டில் அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையன் ஏதாவது தப்பு பண்ணான் அப்படின்னா என்ன பிள்ளைய எப்படி வளர்த்து வச்சிருக்கிறேன்னு. அதே அந்த புள்ள வந்துட்டு ஏதோ ஒரு ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கு, ஏதோ ஒரு பரிசு வாங்கியிருக்குன்னா என் புள்ள பற்றியா எவ்வளோ புத்திசாலின்னு. அந்த மாதிரி எங்கே எது நடந்தாலும் உடனே எங்கள் இதுதான் முன்னேற்றம், நாங்கள் பண்ணாததா நீங்கள் பார்த்துட்டீங்க, எங்களுக்கு தெரியாது என்ன இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு மகா உருட்டை வந்து உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லாட்டி ஏன் வந்துட்டு அறிவியல் சிந்தனை இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா இந்நேரம் வாஷிங் மிஷினை யார் கண்டுபிடிச்சாங்க? எல்லா இந்த இது அறிவியல் கருவிகளையும் வெளிநாடுகள்லேருந்து நம்ம கேட்குறோமே. நீங்கள் வந்துட்டு மேக் இன் இந்தியா இப்படியெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாக எல்லாம் பேசுகிறீங்க இல்லையா? எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் இங்கே வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு பொருட்களாக இருக்குது? மனசாட்சியோடு நீங்கள் சொல்லுங்கள், இல்லை புள்ளி விவரத்தோடு நீங்கள் சொல்லுங்கள். அது சொல்ல முடியாத நபர்கள் எப்படியெல்லாம் போட்டு உருட்டுறாங்க. சமீபத்தில் ஒரு படம் கூட வந்தது, அதில் வந்து ஆஞ்சநேயர் வருவார் அப்படின்றதுக்காக ஒரு இருக்கையை வந்து தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து இதை ஒத்துக்கிறேன். சாதாரணமாக ஆன்மீகத்தில் இப்படியான ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னன்னா ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும் பொழுது அவர் வந்து மோட்சத்துக்கு கூட போகலை, முக்தி அடையலை. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் எங்கெல்லாம் ராம நாமம் கேட்குதோ நான் அங்கே வந்து இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து விரும்பினார் அப்படின்னு புராணங்கள் வந்து நமக்கு சொல்லுது. அப்போ கோவில்களினுடைய அடிப்படையில் இந்த மாதிரி அனுமன் வருகிறார் அப்படின்றதுக்கு வந்து நம்ம வைக்கிறோம். ஒரு திரைப்படத்துக்குள்ள இந்த மாதிரி வச்சா, ஒரு திரையரங்குக்குள்ள வச்சா இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே எனக்கு தெரியல. அப்போ நீங்க மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்ல வரீங்க? அறிவியலை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு மறுபடியும் வந்துட்டு பழைய மாதிரி அப்போ சாலைகளில் இருக்கக்கூடிய தார்களை எல்லாம் எடுத்து உடச்சி போட்டு மண் ரோட்டை மாற்ற போறீங்களா? என்னன்னே எனக்கு புரியல. மறுபடியும் புஷ்பக விமானத்தை கொண்டு வர போறீங்களா? என்னன்னே நமக்கு புரியல பாருங்க. நம்ம வந்துட்டு ஒரு கல்வி என்பது, ஒரு வாழ்வியல் என்பது அறிவியல் சிந்தனையோட இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஆன்மீகமே கிட்டத்தட்ட எப்படி இருக்கு அப்படின்னா அறிவியலோட தான் ஒட்ட வச்சு நம்ம வச்சிருக்கிறோம். பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா துளசியில வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. ஏன் துளசி போட்டிருக்காங்க அப்படின்னா அது நம்முடைய தொண்டைக்கு ஏற்றது அப்படின்னு. அப்புறம் பிள்ளையார் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையாரை வச்சுருப்பாங்க. அரச மரத்தினுடைய காற்று வந்து பெண்களினுடைய கருப்பைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அறிவியலை இந்த பொதுமக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு வந்து கடவுள் அப்படின்ற ஒரு பேரை கொடுத்து சொல்லி வைத்தது தான் இந்த சமூகம். இந்த சமூகத்தில் வந்துட்டு முதல் முதல்ல விண்வெளிக்கு போனது அப்படின்றது. அப்போது மறுபடியும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த முன்னேற்றம்லாம் வேணாங்க, இந்த இதெல்லாம் வேண்டாம், அறிவியெல்லாம் வேணாம். மறுபடியும் நம்ம பழைய கற்காலம், அந்த குகைக்குள்ள இந்த மாதிரி இருந்தோம் இல்லையா, மறுபடியும் நம்ம காட்டுக்குள்ள இந்த உரிய கட்டிக்கிட்டெல்லாம் படுத்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போறதுக்கான வேலையை தான் இவங்க வந்து செய்யறாங்க.
நம்பிக்கை தானே தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க, இதிகாசங்களில் இது போல் நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கையை சொல்கிறதுல என்ன தப்பு, அதை நான் வந்து ஆதரிக்கிறேன்.
சரி, நம்பிக்கையை சொல்ல வேண்டிய இடம்னு ஒன்று இருக்கு. இப்போ நான் அதுக்கு தான் மறுபடியும் சொன்னேன். இப்போ கோவில்களில் எங்கெல்லாம் ராமனுடைய உருவம் இருக்கோ அதுக்கு முன்னாடி வந்து அனுமனுடைய ஒரு உருவத்தை, திருவுருவத்தை வந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ராமருடைய நாமம் கேட்குது, அவருடைய பெயர்களை திருப்பெயரை உச்சரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அங்க அனுமர் வந்து கேட்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நம்ம அந்த நம்பிக்கையெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை, அந்த நம்பிக்கையை மறுக்கலை, அது தனி நபருடைய நம்பிக்கை. அதை கொண்டு வந்து நீங்க அறிவியல்ல பேசுறது. நான் என்ன கேட்குறேன், ஒரு ஐஐடியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர், உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர், நான் காலையில தினமும் பசுவினுடைய கோமியத்தை வந்து குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதனால எல்லா நோய்களும் நீங்கும் அப்படின்னு சொன்னா, அப்போ கொரோனா காலத்துல நம்ம ஏன் அவஸ்தைப்பட்டோம்? கொரோனா காலத்துல அவ்வளோ பயமா இருந்தது இல்லையா? பக்கத்துல ஒரு அம்மாவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா பிள்ளையால பார்க்க முடியல, பிள்ளைக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா அம்மாவால பார்க்க முடியல. அவ்வளவு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவுகளை கூட நம்ம தவிர்த்துட்டோம். இந்த கோமியத்துல இருந்து உங்களால மருந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாமே. எதுக்கு வந்து கபசுர குடிநீர்னு கொண்டு வந்தோம்? எதுக்கு வந்து வேப்ப இது போட்டு நம்ம ஒரு கஷாயம் கொண்டு வந்தோம்? ஏன் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு? அவசியம் என்ன இருக்கு? இது வந்து ரொம்ப எளிமையாக காலையில எழுந்தாலே வந்து பசுமாடு கொடுக்க போகுது. அவ்வளோ எளிமையான ஒரு பொருளை விட்டுட்டு நாம ஏன் தேவையில்லாத அளவுக்கு போறோம்? சரி, அடுத்ததா எதுக்கு வந்து நம்ம தடுப்பூசி போட்டுக்கிட்டோம்? எதுக்கு முதல்ல பிரதமர் போட்டுக்கிட்டாரு? இவ்வளோ வந்து எளிமையா உங்களுக்கு மருத்துவம் கிடைக்கும் பொழுது தேவையில்லாத ரசாயன கலப்பு கொண்ட தடுப்பூசியை போட்டுக்கொண்ட அவசியம் என்ன அப்படின்றத மருத்துவராக இருக்கக்கூடிய தமிழிசை அவர்கள் சொல்வார்களா? நம்பிக்கையில வந்து நம்ம ஒண்ணுமே பேசலைங்க. நம்பிக்கை என்பது அவரவர்களுடைய நம்பிக்கை. ஆனா அது பொது வழிகளில் வரும்பொழுது, ஒரு கல்லூரிகளில் வரும்பொழுது, ஒரு கல்வி தளங்கள்ல வரும்பொழுது இந்த மாதிரி பேசலாமா? இப்போ ஆளுநர் ஒரு கல்லூரிக்கு போறார், சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு எல்லாரும் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அங்கே வந்து எல்லாருமே இந்துக்களாக இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இந்துக்கள்லேயே வந்துட்டு அவங்க வைஷ்ணவர்களாக இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியம் இல்லை. சைவர்கள்லாம் ராமனை ஏற்றுப்பாங்களா அப்படின்றது நமக்கே தெரியும், ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இந்த சூழல்ல யாருக்கான ஒரு பொதுவான சொல்லாக அவங்க அதை கொண்டு வராங்க அப்படின்றத அதைத்தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் கேள்வியாக வைக்கிறோம். அப்போது மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவங்க வந்து பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்காகவே சிறுபான்மை சமூகம் இந்த உலகத்திலேயே, அதாவது இந்த நாட்டிலேயே இருந்துடக்கூடாது, அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பெரும்பான்மை சமூகத்தோட திரும்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மறைமுகமான வேலையைத்தான் இந்த நம்பிக்கையின் வழியாக அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நம்பிக்கையை நம்ம ஒரு நாளும் தவறு சொன்னதே இல்லை.
நம்ம எந்த அளவுக்கு பெரியாருடைய கருத்துக்களை நேசிக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம கடவுள் கோவில்களுக்கு போகிறோம். கார்த்திகை தீபமாக தீபம் ஏற்றுறோம், தீபாவளியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், பொங்கலாக நல்லபடியாக பொங்கல் வைக்கிறோம். இப்போது எத்தனையோ திருவிழாக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நமக்கு பெரியாருடைய திராவிட சித்தாந்த கொள்கையின் மேலேயும் நமக்கு ஈடுபாடு உண்டு, ஆன்மீகத்தின் மேலேயும் நமக்கு ஈடுபாடு உண்டு. அதனால் யாருடைய நம்பிக்கையை புண்படுத்துவதற்காக நாம் பேசுறதில்ல. ஆனால் அதை எங்கே பேசணும் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா? நீங்கள் மருத்துவத்துறைக்குள்ள, ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்துக்குள்ள நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்களே, ஒரு படத்தில் வடிவேல் தான், இவர் விவேக் தான் சொல்லுவார், என்னடா எல்லாத்தையும் வச்சு அந்த கீழே வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் கட்டி வச்சுருப்பாங்க. இந்த எலுமிச்சை பழத்தாலடா இந்த லாரி ஓடுது, இதுக்குள்ளே எவ்வளோ பெரிய இன்ஜின் வச்சுருக்கிறான், எவ்வளோ பெரிய பிரேக் இருக்குது, எவ்வளோ பெரிய ஸ்டேரிங் இருக்குது, அதால் ஓடாத இந்த வண்டி இந்த எலுமிச்சை பழத்துலையாடா ஓட போகுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை அப்படின்றது இருக்குது, நம்ம அதை வந்து ஒன்றும் சொல்லலை. ஆனால் அதுதான் முக்கியமானது, அதனால தான் இந்த உலகம் இயங்குது, அப்படித்தான் மக்கள் இருக்கணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறாங்க இல்லையா, அதைத்தான் நம்ம கேள்வி கேட்குறோம்.
நன்றி மேடம், நிறையா தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.